இதுதான் இன்னைக்கு புக் பண்ண ola auto. ஆக்சுவலாக புக் பண்ணும்போது அது ஃபேர் வந்து 93க்கும் கம்மியாக தான் காமிச்சிட்டு அப்புறம் வந்து இன்றைக்கி டிமாண்டாக இருக்குது, அதனால் 93 அப்படின்னு புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. புக் பண்ணியாச்சு. புக் பண்ணோன்னே ஆட்டோ டிரைவர் கால் பண்ணுறாரு. ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான், அதனால தான் அவங்க இப்படி கொடுத்துருக்காங்க. ஆட்டோ டிரைவர் கால் பண்ணி சொல்கிறாரு, 150 ரூபா கொடுங்க நான் வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறாரு. சரின்னு அக்செப்ட் பண்ணி போகிறோம். ஸோ ola எப்பொழுதுமே அந்த ஆப்பில் இருக்கிற பணத்தை வாங்கவே மாட்டாங்க போல். எதுக்கு அவங்க அந்த ola app வச்சு அதில் இவங்களெல்லாம் இது பண்ணி நடத்துகிறாங்கன்னு தெரியல. இதுக்கு நம்ம வெளியில் நார்மலாக நிற்கிற ஆட்டோவில் போய் அவங்க கேட்பாங்க, கூட கேட்டாங்கன்னா நம்ம சொல்லுவோம். சொல்லிவிட்டு நம்மளே வந்து ஒரு சார்ஜை பேசி போவோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா தெரியும் ஹிஸ்ட்ரி. இது வந்து நேற்று போனது. ஃபஸ்ட்டு ஒருத்தர் புக் பண்ணிவிட்டு அந்த டிப் வரலன்னு உடனே அவரே இந்த 5:51க்கு புக் பண்ண காரு வந்து அவரே கேன்சல் பண்ணி விட்டார். அப்புறம் ரெண்டாவது புக் பண்ண காரு 20 ரூபா டிப்பு போட்டு 140 ரூபா 46 ரூபா டிப்பு அடிச்சிருந்தது. அவர் உடனே ஃபோன் பண்ணார், விஷால் மாலுக்கு போகிறதுக்கு 30 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா தரணும், அப்போ நான் வரேன் வந்துட்டுருக்கேன் அப்படின்ட்டார். சரி என்னாச்சு, 176 ரூபா அங்கே போய் சேரும்போது கொடுத்தேன். அப்புறம் விஷால் மால்லேருந்து ரிட்டன் ஆகும்போது இந்த 7:41க்கு அந்த வண்டி அதுலேயும் இப்படி தான் 109 ரூபா டிப்பு 20 ரூபா போட்டு 129 ரூபான்னு வந்தது. அவரும் முதல்ல ஃபோன் பண்ணி 50 ரூபா எக்ஸ்ட்ரா தரணும் நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னாரு. அப்படி தான் வந்து கூட்டிகிட்டு வந்தார். இந்த 7:41 129 ரூபான்னு போட்டிருக்கிறது. ரிட்டன் வரும்போது வந்த வண்டியில் ஒன்றுமே கிடையாது, ஏசிஸ்லாம் கிடையாது, ஒரு டப்பா வண்டி தான். இந்த வண்டி வந்து 146 ரூபா. அவர் பேசுனதே ரொம்ப ரூடாக தான் இருந்தது, பொலைட்டாகவே பேசலை. நம்ம ஃப்ரண்ட் சீட்டில் உட்காரும்போது ரொம்ப சீட்டு இதாக இருக்குது, வெர்டிக்கலானா கொஞ்சம் சாச்சி உட்கார்றதுக்கு நம்மளே அதை பண்ணிப்போம். அந்த மாதிரி உட்காந்தா ஒரு மாதிரி ஒரு முறை முறைச்சார். ரொம்ப.